பிரதமர் narendramodi 3 நாள் பயணமாக நாளை குஜராத் மாநிலத்திற்கு செல்கிறார். சோமநாதர் ஆலயத்திற்கு நாளை மாலை செல்லும் அவர் அங்கு நடைபெறும் ஓம்கார மந்திர முழக்கத்தில் பங்கேற்கிறார். ஆலயத்தில் நடைபெறும் ட்ரோன் காட்சியை அவர் பார்வையிடுகிறார். சோமநாதர் ஆலயத்தை பாதுகாப்பதற்காக தங்களின் இன்னுயிரை ஈந்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் நடைபெறக்கூடிய சௌரிய யாத்திரையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் கலந்து கொள்கிறார். அன்றைய தினம் சோமநாதர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை மேற்கொள்ளும் பிரதமர் சோம்நாத் சுயமரியாதை விழாவில் கலந்து கொள்கிறார். இதனையடுத்து ராஜ்கோட் செல்லும் பிரதமர் அங்கு எழுச்சிமிகு குஜராத் பிராந்திய மாநாட்டில் பங்கேற்கிறார். இந்தியா வருகை தரவுள்ள ஜெர்மன் பிரதமர் ஃபிரெட்ரிக் மெர்சஸை அகமதாபாத்தில் வரும் 12ஆம் தேதி பிரதமர் சந்திக்கிறார். பிரதமரின் அழைப்பின் பேரில் முதன்முறையாக அவர் இந்தியா வருகிறார். இரு தலைவர்களும் சபர்மதி ஆசிரமத்திற்கு சென்று சர்வதேச பட்டம் பறக்கவிடும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். மொழியின் முக்கியத்துவம் வெறும் தகவல் தொடர்பில் மட்டுமில்லை என்றும் கலாச்சாரம் பாரம்பரியத்தை பாதுகாத்து தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வதில் அடங்கியுள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் 3வது சர்வதேச இந்திய மொழிகள் மாநாட்டில் உரையாற்றிய அவர் சமுதாயம் முழுவதும் கூட்டு நினைவை மொழிகள் கொண்டு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார். பிரதமர் Narendramodi யின் தலைமையின் கீழ் அஸ்ஸாமி மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டிருப்பதை அவர் நினைவு கூர்ந்தார். ஆயுர்வேத மருத்துவ முறைக்கு மலையாள மொழி பெரும் பங்களிப்பை வழங்கியிருப்பதாக அவர் பாராட்டினார். மனிதவள மேம்பாட்டில் மொழி முக்கிய பங்கை வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு உற்பத்தியில் பாதுகாப்புத்துறை தன்னிறைவை நோக்கி முன்னேறி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள தமது சொந்த தொகுதியான லக்னோவின் சரோஜினி நகர் பகுதியில் அசோக் லேலண்ட் நிறுவனத்தின் மின்சார வாகன தொழிற்சாலையை அவர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் நிதின் கட்கரி, குமாரசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ராஜ்நாத் சிங், முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களின் நம்பிக்கையை அதிகரிக்க தேவையான பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்துள்ளதுடன் விதிமுறைகளை எளிதாக்கி இருப்பதாக குறிப்பிட்டார். ஆண்டுக்கு 46,000 கோடி ரூபாய் என்ற அளவிலிருந்த பாதுகாப்பு உற்பத்தி தற்போது 15 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். பாதுகாப்புத் துறையில் ஏற்றுமதியும் பல மடங்கு உயர்ந்திருப்பதை அமைச்சர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் தளங்களில் படைப்பு திறன் உள்ளடக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் புதுதில்லியில் பிரசார் பாரதியின் படைப்பாளர் மையத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய அஸ்வினி வைஷ்ணவ், படைப்பாளர் பொருளாதாரத்தில் 1 கோடி இளைஞர்களை சேர்ப்பது மத்திய அரசின் இலக்கு என்றார். புதிய அமைப்பை உருவாக்குதல் உட்பட முழுமையான மறுசீரமைப்பை தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் இந்த ஆண்டு மேற்கொள்ள இருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த புதிய அமைப்பின் மூலம் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம், பிரசார் பாரதி மற்றும் அதன் தொடர்புள்ள நிறுவனங்கள் புதிய தலைமுறை படைப்பாளர்களையும் தொழில்நுட்பத்தையும் உருவாக்குவதில் முனைப்போடு செயல்படும் என்றும் அவர் கூறினார். மக்களின் கனவு எதிர்கால தேவைகளை கண்டறியும் வகையில் உங்க கனவை சொல்லுங்க என்கிற புதிய திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சியில் உங்கள் கனவுகளை நீங்களே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உங்க கனவை சொல்லுங்க திட்டம் தொடங்கப்பட்டதாக தெரிவித்தார். இன்று முதல் 30 நாட்களுக்கு அரசின் குழுவினர் உங்களை சந்திப்பார்கள் என்றும் அவர்களிடம் உங்கள் கனவுகளை சொல்லுங்கள், அவர்கள் அதனை பதிவு செய்வார்கள் என்றும் முதலமைச்சர் கூறினார். இவை அனைத்தையும் ஒருங்கிணைந்த ஒரு மாபெரும் திட்டமாக 2030 தொலைநோக்கு பார்வையோடு இருக்கும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார். திமுக அரசு அளித்த 505 வாக்குறுதிகளில் 404 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த 4 ஆண்டுகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் பாராட்டு தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தை அடுத்த தைலாபுரத்தில் பாமக சார்பில் போட்டியிட விருப்ப மனு பெறும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதனையொட்டி செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் கூட்டணி அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். திருமாவளவன் இருக்கும் கூட்டணியில் இடம்பெறுவீர்களா என்ற கேள்விக்கு அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அவர் பதிலளித்தார். தமிழக அரசு கோவையில் கார்பன் நியூட்ரல் திட்டத்தை பெயரளவில் மட்டுமே செயல்படுத்துவதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் அக்கட்சியின் தேசிய மகளிரணி தலைவருமான வானதி ஸ்ரீனிவாசன் விமர்சனம் செய்துள்ளார். அங்குள்ள சாய்பாபா காலனியில் தமது மக்கள் சேவை மையம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சியை வானதி ஸ்ரீனிவாசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் நடிகர் சரத்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வானதி ஸ்ரீனிவாசன், மாநில அரசு பெயரளவில் மட்டுமே கார்பன் நியூட்ரல் திட்டத்தை துவங்கியிருப்பதாகவும் இதற்காக நிதி ஒதுக்கவில்லை என்றும் விமர்சித்தார்.